வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் 11. கியாசுதீன் துக்ளக். ஹனூஸ் தில்லி தூர் அஸ்த். டெல்லியில் கில்ஜி வம்சத்தை முடித்து வைத்த கியாசுதீன் துக்ளக்கின் தந்தை ஒரு முஸ்லிம், தாய் ராஜபுத்திர இனத்தைச் சேர்ந்த இந்து. இந்த காதல் தம்பதிக்கு பிறந்த கியாசுதீன் தான் ஒரு சாம்ராஜ்யத்தை ஆளப்போகிறோம் என்று கனவு கூட கண்டிருக்க மாட்டார். அலாவுதீன் கில்ஜி ஆட்சியில் வடக்கு எல்லையில் ஒரு திறமையான தளபதியாக மட்டுமே பணிபுரிந்து வந்த கியாசுதீன் வாழ்க்கையில் விதி வியப்பாக விளையாடி அவரை டெல்லிக்கு கொண்டு சேர்த்தது. புகழ்பெற்ற தலைநகரை அலங்கோலமாக ஆட்சி புரிந்து கேவலப்படுத்திய ஆண் வைப்பாட்டி குஸ்ரு கான் செத்து வீழ்ந்த பிறகு அவமானத்தில் அதுவரை தலை குனிந்திருந்த மத குருமார்கள் மற்றும் அமைச்சர்கள் தலை நிமிர்ந்தார்கள். நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். கியாசுதீன் துக்ளக்கை வரவேற்க தயாரானார்கள். மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் மலர்தூவ மக்கள் கூட்டம் ஏற்கனவே வெளியே காத்திருந்தது. வெற்றி ஊர்வலத்தின் தலைமையில் குதிரையில் அமர்ந்தபடி ஆஸ்தான மண்டபம் வரை வந்த கியாசுதீனின் முகமோ திடீரென்று மாறியது. உள்ளே தொலைவில் மின்னிய அரியணையை பார்த்ததும் அவர் கண்களில் நீர் பெருக்கெடுத்தது. குதிரையிலிருந்து தாவி இறங்கி அங்கேயே படிக்கட்டுகளில் அமர்ந்த அவர் ஓ என்று அழ ஆரம்பித்தார். என்னவோ ஏதோ என்று அவையோரிடையே விபரீத மௌனம் நிலவியது. பிறகு ஒரு வழியாக தலையை நிமிர்த்தி கியாசுதீன் உணர்ச்சிகரமாக முழக்கமிட்டார். என் அன்புக்குரிய மக்கள் முன்பும் அவை பெரியவர்கள் முன்பும் மண்டியிட்டு ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். நான் வாளை உயர்த்தியது அரியணையில் அமர்வதற்காக அல்ல, ஒரு கொடூரமான மிருகத்தை அப்புறப்படுத்துவதற்காகத்தான். மாமன்னர் அலாவுதீன் கில்ஜியின் சேவகம் புரிந்த நான் அவர் அமர்ந்த இடத்தில் எப்படி அமர்வது? வேண்டாம் இந்த அவமரியாதை. அரச குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு குழந்தை இருந்தால் கூட போதும். தயவு செய்து அழைத்து வாருங்கள். நாம் எல்லோரும் அந்த வாரிசுக்கு காப்பாளர்களாக இருப்போம். இல்லையெனில் பெரியவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி பேசி யாரை வேண்டுமானாலும் மன்னராக தேர்ந்தெடுங்கள். நான் அவர்களுக்கு கீழ் பணிபுரிய தயார். கியாசுதீன் இப்படி உருக்கமாக பேசியதைத் தொடர்ந்து எல்லோர் கண்களும் கலங்கின. கில்ஜி வம்சத்தை சேர்ந்த ஒரு வாரிசு கூட உயிரோடு இல்லாததால் எல்லாரும் ஏகமாக கியாசுதீன் துக்ளக்கை ஆகஸ்ட் 22 கிபி 1321இல் அரியணையில் அமர்த்தி மகுடம் சூட்டினார்கள். களியாட்ட சுல்தான்கள் முபாரக் ஷாவும் குஸ்ரு கானும் கஜானாவை ஏற்கனவே ஒரு வழி பண்ணியிருந்ததால் கியாசுதீன் ஆட்சிக்கு வந்தபோது அரசாங்கத்தின் நிதி நிலைமை படுமோசமாக இருந்தது. இந்த நிலையிலும் மிக திறமையாக நிர்வாக லகானை பிடித்து ஆட்சியை கட்டுக்குள் கொண்டு வந்தார் கியாசுதீன் துக்ளக். திட்டவட்டமான வரி வசூல், தேவைக்கேற்ப சட்டத்திட்டங்கள் என்று ஒவ்வொன்றாக அமலுக்கு வந்தன. திறமையானவர்கள் மந்திரிகளாகவும் கவர்னர்களாகவும் பதவிகளில் அமர்த்தப்பட்டனர். முந்தைய போர்களில் வீரம் காட்டியவர்கள் தளபதிகளானார்கள். வியாபாரிகளுக்கும் சலுகைகள், மக்களுக்கு உணவுப் பொருட்கள் சீரான விநியோகம் ஏற்படுத்தி தரப்பட்டன. சீர்கெட்ட நிலையில் இருந்த அரண்மனைகள், கோட்டைகள், மாளிகைகள் பழுது பார்க்கப்பட்டதோடு புதிய கால்வாய்களும் சாலைகளும் உருவாக்கப்பட்டன. இத்தனைக்கும் கியாசுதீன் ஆட்சிக்கு வந்தது என்னவோ 60 வயதை கடந்த பிறகு. சுல்தானுக்கு 5 மகன்கள். மூத்தவர் முலிக் ஃபக்ருதீன் ஜூனா அடுத்த வாரிசாக உடனேயே அறிவிக்கப்பட்டார், அலுஃப் கான் என்ற புது பட்டப்பெயருடன். பிற்பாடு அந்த பெயரும் போய் முகமது பின் துக்ளக் என்ற பெயரில் ஆண்ட பிரச்சினைக்குரிய சுல்தான் இவர்தான். கியாசுதீன் துக்ளக் ஆட்சிக்கு வந்த இரண்டாவது ஆண்டிலேயே தன் படைபலத்தை காட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஏற்படுத்தியவர் தெற்கே வாரங்கல் தெலுங்கானா பிரதேசத்தை ஆண்டு வந்தவர் பிரதாப ருத்ரதேவர் என்னும் மன்னர். அதுவரை டெல்லிக்கு கப்பம் கட்டி கொண்டிருந்த அந்த மன்னர் இனி கப்பம் கட்டுவது நிறுத்தப்படுகிறது, ஆனதை பார்க்கலாம் என்று டெல்லிக்கு செய்தி அனுப்பினார். இளவரசர் முகமது பின் துக்ளக் தலைமையில் ஒரு பெரும் படை வாரங்கல் கிளம்பியது. எல்லாவித ஏற்பாடுகளுடனும் தயாராக இருந்த வாரங்கல் மன்னரின் படை சுல்தான் படையை துரத்தி அடித்துவிட்டது. திடீரென்று துக்ளக் படை வீரர்களிடையே ஒரு தொற்று நோய், பிளேக் என்று கூறப்படுகிறது, பரவ நோயால் அவதிப்பட்டவாறே ஆயிரக்கணக்கான வீரர்களை பிரதாபருத்ரதேவரின் படை வீரர்கள் வெட்டி தள்ளினார்கள். தோற்று திரும்பிய முகமது பின் துக்ளக் தந்தையிடம் சூளுரைத்துவிட்டு 2 மாதங்களில் மறுபடியும் வாரங்கல் நாட்டு எல்லைக்குள் தன் படையுடன் அலைமோதினார். இந்த இரண்டாவது போரில் பழி தீர்க்கும் வீராவேசத்துடன் போர் புரிந்த டெல்லி படை பெரும் வெற்றி அடைந்து கோட்டையை கைப்பற்றி மன்னரை குடும்பத்துடன் சிறைப்பிடித்தது. வாரங்கல் பிரதேசத்திற்கு சுல்தான்பூர் என்று புது பெயரிட்டுவிட்டு அரச கைதிகளோடு டெல்லிக்கு கிளம்பினார் முகமது பின் துக்ளக். வாரங்கல் அரண்மனையிலிருந்த செல்வம் அடியோடு துடைக்கப்பட்டு யானைகளில் ஏற்றப்பட்டன. வெற்றியோடு தலைநகர் திரும்பிய தன் மூத்த மகனை பிரம்மாண்டமான வரவேற்பு ஏற்பாடுகளுடன் ஆரத்தழுவி வரவேற்றார் கியாசுதீன். இத்தருணத்தில் ஒரு வித்தியாசமான, போர்க்களம் சம்பந்தப்படாத ஒரு உண்மை நிகழ்ச்சியை குறிப்பிட்டாக வேண்டும். ஹஸ்ரத் நிஜாமுதீன் ஆலியா என்னும் முஸ்லிம் துறவி டெல்லியில் ஒரு மூலையில் எளிமையானதோர் ஆசிரமம் அமைத்துக் கொண்டு வாழ்ந்து வந்தார். அன்பும் அறிவும் அடக்கமும் கொண்டிருந்த இந்த ஞானியிடம் மக்கள் பெரும் பக்தி வைத்திருந்தனர். ஆட்சிக்கு வந்த உடனேயே டெல்லிக்கு அருகாமையில் துக்ளகாபாத் என்ற பெயரில் புது தலைநகரை கட்ட ஆரம்பித்தார் சுல்தான் கியாசுதீன் துக்ளக். எல்லோரும் வியக்கும் அளவிற்கு வேகமாக 2 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது அந்த புதிய தலைநகர். புது அரண்மனையில் சென்று அமர்ந்த சுல்தான் கியாசுதீன் முன் மன்னர்களும் பிரபுக்களும் கலைஞர்களும் கவிஞர்களும் கியூவில் நின்று வாழ்த்து தெரிவித்தனர்.
போகாதது துறவி நிஜாமுதீன் மட்டுமே. என்னை வந்து பார்க்காதது ஏன் என்று மகானுக்கு கேள்விக் கடிதம் அனுப்பினார் சுல்தான். தலைநகரமா அது? இன்னும் கொஞ்ச காலத்தில் அங்கு குடியேறப் போவது வழிப்பறித் திருடர்களும் நரிகளும் குரங்குகளும் வௌவால்களும்தான். போய் உங்கள் சுல்தானிடம் நான் சொன்னதாகச் சொல்லுங்கள் என்று பதில் அனுப்பினார் அந்த துறவி. இது கேட்ட சுல்தானுக்கு ஏக கடுப்பு. இருப்பினும் மக்கள் பெருமதிப்பை பெற்றிருந்த அந்த பெரியவரை தண்டித்து கெட்ட பெயர் வாங்கிக் கொள்ள கியாசுதீனுக்கு விருப்பமில்லை. இதற்கிடையில் எந்த சுல்தான் டெல்லியில் ஆண்டாலும் சுணங்கி முரண்டு பிடிக்கும் வங்காளத்தில் கியாசுதீனுக்கு எதிராக போராட்டம் வெடித்தது. வங்காள மன்னர் பெயரும் கியாசுதீன் பகதூர். அவரை அடக்க ஒரு படையுடன் தானே கிளம்பினார் சுல்தான். வங்காள கியாசுதீன் படையை டெல்லி கியாசுதீன் படை வெற்றி கொண்டது. வங்காளம் முதன்முறையாக டெல்லியின் கட்டுக்கோப்புக்குள் வந்தது. வங்காளத்தில் வெற்றி பெற்ற கியாசுதீன் டெல்லிக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது சில அமைச்சர்கள் தங்களை மதிக்காமல் திரிந்து கொண்டிருக்கும் அந்த துறவிக்கு தலைநகர் திரும்பியவுடன் முதல் வேலையாக புத்தி புகட்ட வேண்டும் சுல்தான் என்று தேவையில்லாமல் கோல் மூட்டி வைத்தனர். கியாசுதீனும் சும்மா இருந்திருக்கலாம். மாறாக, ஆம், நாம் டெல்லிக்கு திரும்புவதற்குள் அந்த திமிர் பிடித்த பரதேசி ஊரை விட்டு ஓட வேண்டும் என்று முன்கூட்டியே செய்தி அனுப்புங்கள் என்று ஆணை பிறப்பித்தார். செய்தி போய் சேர்ந்ததும் சீடர்களும் மக்களும் 90 வயது நிரம்பிய அந்த மகான் முன் ஓடிச் சென்று விஷயத்தை சொல்லி அழ ஆரம்பித்தார்கள். இதற்குள் ஒருவர் விரைந்து வந்து, கடவுளின் அன்பை பெற்ற எங்கள் ஆசானே, சுல்தான் படை வெகு அருகில் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் டெல்லி வந்து சேர்ந்து விடுமாம். உங்கள் உயிருக்கு ஆபத்து என்று எச்சரிக்க மக்கள் கூட்டம் கதற ஆரம்பித்தது. அமைதியாக அமர்ந்திருந்த மகான் நிஜாமுதீன் ஆலியா ஒரு பெருமூச்சுடன் எல்லோரையும் கையமர்த்திவிட்டு, ஏன் அழுகிறீர்கள்? அதிகார போதையில் மூழ்கியவுடன் மமதையோடு பேசும் எத்தனை மன்னர்களை நாம் பார்த்தாயிற்று. துளிர்விட்ட ஒரே ஒரு புல்லைக்கூட இறைவன் உத்தரவில்லாமல் யாராலும் அழிக்க முடியாது என்பது கூடவா உங்களுக்கெல்லாம் தெரியாது? என்று கடிந்து கொண்டார். கியாசுதீன் படை டெல்லி எல்லைக்குள் வந்துவிட்டதே, இப்போது நாம் என்ன செய்ய முடியும் என்று ஒருவர் புலம்ப, அவரை ஏறிட்டு பார்த்த அந்த மகான், கியாசுதீன் துக்ளக் முதலில் டெல்லிக்கு வந்து சேரட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு, ஹனூஸ் தில்லி தூர் ஹஸ்த், சுல்தானுக்கு டெல்லி ரொம்ப தொலைவு என்று முணுமுணுத்து அருகில் இருந்தவர்கள் கேட்டனர். வங்காளத்தில் தந்தை கியாசுதீன் வெற்றி பெற்ற செய்தி கேள்விப்பட்டவுடனேயே இளவரசர் முகமது பின் துக்ளக் மன்னருக்கு வரவேற்பு ஏற்பாடுகள் பிரமாதமாக அமைய வேண்டும் என்று ஆணையிட்டார். உடனடியாக அரண்மனைக்கு வந்து 5 மைல் தொலைவில் ஒரு மைதானத்தில் வண்ணமயமான ஒரு பெரிய கோபுரம் ஒன்று மரத்தால் கட்டப்பட்டது. கண்ணை பறிக்கும் வகையில் வரவேற்பு வளைவுகள் அமைக்கப்பட்டன. தோரணங்கள் ஜொலித்தன. மைதானத்தில் ரத்தின கம்பளங்கள் விரிக்கப்பட்டன. கோபுரத்துக்கு கீழே வேலைப்பாடுகளுடன் கூடிய சிம்மாசனம் ஒன்றும் போடப்பட்டது. கியாசுதீன் தலைமையில் வெற்றிப்படை மைதானத்துக்குள் நுழைந்தது. முரசுகள் ஆர்ப்பரிக்க, வாத்தியங்கள் வெற்றி முழக்கமிட சுல்தானை எதிர்த்து கொண்டு சென்று மண்டியிட்டு வரவேற்றார் முகமது பின் துக்ளக். தந்தையும் மகனும் தழுவிக் கொண்டனர்.
பிறகு நடுநாயகமாக போடப்பட்டிருந்த சிம்மாசனத்தில் சென்றமர்ந்தார் கியாசுதீன். அருகே போடப்பட்டிருந்த இருக்கையில் தளபதியாக பொறுப்பேற்று வங்காளத்துக்கு தந்தையுடன் சென்ற கடைசி மகன் அமர, தங்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சுல்தானிடம் சொல்லிவிட்டு முகமது பின் துக்ளக் வெளியே வர, திடீரென்று அந்த விபரீதம் நிகழ்ந்தது. சடசடவென்று பெரும் சத்தத்துடன் வரவேற்பு கோபுரம் அடியோடு சரிந்தது. தொடர்ந்து பெரும் தூண்கள், உப்பரிகைகள், மாடம், ராட்சத விளக்குகள் என்று ஒவ்வொன்றாய் விழுந்து சிம்மாசனத்தோடு சுல்தானுக்கு சமாதி கட்டியது. எங்கு நோக்கினும் பெரும் ஓலம். திகைத்துப் போன படைவீரர்கள் ஓடிவந்து விழுந்து கிடந்த எல்லாவற்றையும் உடனே சிரமப்பட்டு அகற்றினார்கள். பள்ளத்தில் சுல்தான் கியாசுதீனின் உடல், தன் கூடவே இறந்து போன தன் கடைசி மகனை நோக்கி கை நீட்டியவாறு பரிதாபமாக கிடந்தது. மீர் இமார்த் என்னும் கில்லாடியான ஆஸ்தான கட்டிடக்கலை வல்லுநர்தான் அந்த கோபுரத்தை கட்டியவர். பெரியவர் அமர்ந்தவுடன் கோபுரம் சரிந்து விழ வேண்டும். இல்லையெனில் உன் தலை சரிந்துவிடும் என்று அவரிடம் முன்கூட்டியே இளவரசர் முகமது பின் துக்ளக் சொன்னதாகவும், மொத்தத்தில் கோபுரம் விழுந்தது எதேச்சையாக அல்ல, அது திட்டமிட்ட சதி என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். சதி என்பதற்கான முழு ஆதாரம் எதுவும் இல்லை என்போரும் உண்டு. எது எப்படியோ, மன்னர் மண்ணுக்குள் உயிரோடு போன உடனேயே மகுடம் தலைமாறிவிட்டதால் கியாசுதீனின் மர்ம மரணம் பற்றி யாருமே எந்த கேள்வியும் கேட்கவில்லை என்பது வேறு விஷயம். கியாசுதீன் துக்ளக் ஆண்டது 5 ஆண்டுகளே. அவர் மரணத்திற்கு பின் புதிதாக கட்டப்பட்ட தலைநகரமான துக்ளகாபாத் சீண்டுவாரற்று போனது. முகமது பின் துக்ளக்கும் அங்கிருந்து வெளியேறிவிட்டார். டெல்லியில் அமர்ந்து ஆட்சியை தொடர்ந்தார். ஆக மொத்தம் சில ஆண்டுகளில் முஸ்லிம் துறவியின் சாபம் பலித்தது. சிதிலமடைந்து போன கோட்டை சுவர்களுக்கு நடுவில் தரைமட்டமாக கிடக்கும் அந்த பரிதாபகரமான ஒரு தலைநகரைத்தான் டெல்லிக்கு அருகே இன்று நாம் காண முடியும். அங்கு இன்று குடியிருப்பவை குரங்குகளும் நரிகளும் வௌவால்களும் தான். ஆனால் இத்தனைக்கும் நடுவில் இன்னும் சிதையாமல் கம்பீரமாய் அங்கே தோற்றமளித்து கொண்டிருக்கிறது ஒரு கல்லறை. அது கியாசுதீன் துக்ளக்கின் கல்லறை. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.